ரீசண்டாக கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்கினேன். அதுதான் இந்த long handle spoon. யூஸ்வலாக நம்ம ஸ்பூன்லாம் இந்த சைஸ் தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம டப்பாலேருந்து ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த long handle spoon வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட உப்பு ஜாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாலாக இருக்குது. மேலே வரைக்கும் உப்பு இருக்கும் போது ஈஸியாக எடுத்துக்க முடியுது. ஆனால் உப்பு கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, கீழே இருந்து எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு இந்த long handle spoon வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்பூனை உள்ளேயே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்க முடியுது. இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பாக்கெல்லாம் இந்த லாங் ஸ்பூன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தாளிக்கிற கரண்டியில் கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டால் ரொம்ப தெறிக்கும். இந்த மாதிரி லாங் ஹேண்டில் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக தாளிச்சிக்க முடியுது. கொஞ்சமாக அப்பளம் வடகமெல்லாம் வறுக்கும் போது கூட இந்த லாங் ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது.
இதோட ஃபுல் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன். அதில் ப்ராடக்ட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.